Teacher Recruitment Board இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட்டுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆஸ்பிரண்ட்டு மற்ற எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். என்னென்னா வந்து Arts T R B வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ஆகலாம் அப்படின்னு போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா ரெக்ரூட்மெண்ட்டுமே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம்னு தள்ளி தான் போகும். ஏற்கனவே ஆ கால்ஃபர் பண்ண நிறைய இதுக்குமே வந்து பெண்டிங்கில் விழுது. காரணம் என்னென்னா இப்போ ரீசெண்டாக புயலின் காரணமாக சென்னையில் வந்து இருக்கிற வெள்ளம் மற்ற விஷயத்துக்காக இப்போ வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இப்போ இது சம்மந்தமாக வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன பிரேக் கொடுக்குற மாதிரி தான் வந்து இப்போ இந்த புயல் வந்திருக்கு. இப்போ வந்து இந்த டிசம்பர் மாதம் இப்படியே விட்டுருங்க, ஜனவரி மந்த்லேருந்து தான் மற்ற எல்லா ரெக்ரூட்மெண்ட்டு கால்ஃபராக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் ஃபர்தராக வரும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ ஒரு ரெக்ரூ ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க டிஆர்பியில். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாக வந்து இப்போ வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய பயிற்றுனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டிற்கான பாலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலமாக நேரடி நியமனம் செய்வதற்கான அறிவிக்கை எண் மூணு இருபத்தி மூணு. ஸோ இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது மாதிரி வெளியிடப்பட்டது. இது வந்து நியமன தேர்வு, அதாவது பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்களுக்காக நியமன தேர்வுன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மூலம் வந்து அறிவிப்பு வெளியிட்டது பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தஞ்சாந்தேதி வந்து இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வெளியில் வந்துருந்துச்சு. அது இல்லாமல் ஆன்லைனில் வந்து நீங்கள் இதுக்கான விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய வந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் வந்து கால அவகாசம் கொடுத்துருந்துச்சு. ஏற்கனவே வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ண முடியல, சில பேருக்கு வந்து பிரச்சனை இருந்ததுனால கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்நிலையில் மிங் ஜாம் அப்படிங்கிற ஒரு புயல் வந்து புயலின் காரணமாக இப்போ மேற்கண்ட பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்கிறதுக்கு வந்து கடைசி தேதி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மாலை ஐந்து மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டிசம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது இல்லாமல் வந்து விண்ணப்பதாரர்கள் யார் யாரெல்லாம் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணவங்க எல்லோரும் உங்களோட அப்ளை பண்ணதுக்கான எடிட் ஆப்ஷனை வந்து இப்போ கால அவகாசம் வந்து அதையும் வ வழங்க கோரிக்கை கோரியதன் அடிப்படையில் இப்போ ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய பயிற்றுனர் பணி பணியிடத்துக்கு விண்ணப்பம் கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களோட விண்ணப்பத்தை திருத்தம் செய்கிறதுக்கு மேற்கண்ட நீங்கள் யாராவது ஏதாவது அதாவது உங்கள் பேரும் மற்றதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியாது, மற்றதை வந்து அது இல்லாமல் மற்ற விஷயங்களை நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் இல்லை தவறு ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா அதை எடிட் பண்ணுறதுக்கு இப்போ உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு நாளுக்கு திருத்தம் செய்யலாம். இந்த ரெண்டு நாள் வந்து இதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இதனால் ஆசிரியர் தேர்வாணையத்திலே வழிவகை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு டிஆர்பியில் உள்ள லேட்டஸ்ட் அப்டேட். இது மட்டும் இல்லாமல் நம்ம நேற்றே வந்து ஒரு வீடியோக்கு நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம். என்னென்னா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ரெக்ரூட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் வந்து பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து கால்ஃபர் பண்ணாங்க. அது இல்லாமல் இதுக்கான எக்ஸாமுக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. எக்ஸாம் பாஸ் பண்ணி ரிசல்ட்டும் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து இந்த புயல் காரணமாகவும் மற்ற இந்த தவிர்க்க முடியாத நிறைய காரணங்களுக்காக அவங்களெல்லாம் சென்னைக்கு வர வச்சு தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணணும். அந்த தேதியெல்லாம் ஏற்கனவே கொடுத்து அவங்க லெட்டர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அதை அப்படியே நிறுத்தி வச்சு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மே மழை இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது இந்த ப்ராசஸை வந்து நாங்கள் இப்போதைக்கு தற்ப தற்காலிகமாக நாங்கள் வந்து தள்ளி வைக்க கால வரையறை சொல்லி ஒரு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ டியூ டு ரெயின்ங்கிறது வந்து இப்போ வந்து சென்னையில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ ரெக்ரூட்மெண்ட் வந்து பிஇஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு கால்ஃபர் பண்ண சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ யூஜிடிஆர்பி பட்டதாரி நியமன தேர்வுன்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான தேதிகளும் வந்து ஆன்லைன் தேதி வந்து ஏழாம் தேதியோட முடியுது. அதை வந்து பதிமூணு பதினாலுன்னு சொல்லிட்டு தேதியை தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ புயலின் காரணமாக இது நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் Arts TRB யை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ கொடுத்த இரநூத்தி நாற்பத்தாறு ஜிஓ பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதுவும் வந்து ஜிஓ அதாவது அரசாணை வெளியிட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னா இதுக்கான ப்ராசஸ்ஸு, மற்ற எக்ஸாம் ப்ராசஸ்ஸு, மற்ற சிலபஸ்ஸு அப்டேட்டு, இது எல்லாத்துக்குமே டைம் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து இப்போதைக்கு இதை ஃபாலோ பண்ண முடியல. அதனால் வந்து இப்போ இந்த பத்தாத்துக்கு புயல் வேறு சென்னையை சு சுற்றி இருக்கிற பகுதிகள் எல்லாமே வந்திருக்கு. இது இல்லாமல் பாலிடெக்னிக் டிஆர்பி, இன்ஜினியரிங் டிஆர்பின்னு சொல்லிட்டு நிறையா பிஜி டிஆர்பி வரைக்குமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக எல்லோரும் ரெக்ரூட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத கேட்குறதுக்காக தான். ஸோ எல்லாருமே வந்து இந்த புயலின் காரணமாகவும் இப்போதைக்கு தற்காலிகமாக வந்து சென்னை வந்து செயல்படாத முடியாத காரணத்தினால வந்து இப்போதைக்கு வந்து இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து இப்போ ஏற்கனவே தள்ளி வைக்கப்பட்ட போஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போஸ்ட் பண்ண பண்ணதாக இருக்கட்டும், இப்போ டேட் வந்து நியமன தேர்வுக்கு தள்ளி வைக்கப்பட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இப்போதைக்கு தள்ளி வைக்கப்படுகிறது. அது இல்லாமல் வந்து Arts அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பியில் வந்து நிறைய பேர் வழக்குகளும் வந்து முடிவடைந்த நிலை வந்துச்சுன்னா உடனே வந்து ரெக்ரூட்மெண்ட்டு வெளியில் வந்துடும். அது இல்லாமல் அதுக்கான ப்ராசஸ் வந்து லெங்க்தி பெருசு. ஸோ ஏற்கனவே வந்து ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் ஏற்கனவே வந்து அவங்க வழக்கு தொடர்ந்த விஷயமா இருக்கட்டும், அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நிறைய அவங்களுக்கான ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறுக்கான வழக்கம் இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பிக்கான வழக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டுமே வச்சு நீங்கள் நடத்தணும் அப்படிங்கிற கொடுத்த அந்த வழக்காக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதில் கம்பைன் பண்ணி வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இதோட தீர்ப்பு வெகு விரைவில் வந்துரும்னு நம்பப்படுகிறது. அதனால் வந்து அது முடிச்சு கையோட அடுத்தது வந்து எக்ஸாம் வச்சு ரெக்ரூட்மெண்ட் நடத்துவாங்களா இல்லை வந்து டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு நடத்துவாங்களா வந்து வழக்கை பொறுத்து தான் இது வந்து தீர்மானிக்கப்படுகிறது.
அது இல்லாமல் நிறைய பேர் வந்து எக்ஸாம் ஃபேஸஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பாக்ஸில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா வந்து ரெக்ரூட்மெண்ட் வந்து இப்போ கால்ஃபர் பண்ண போகிறாங்கன்னா எப்போ வந்து இந்த கோச்சிங் சென்டர்லாம் சேரலான்னு. ஸோ ப்ராசஸ் வந்து பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விதமாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ரெண்டு விஷயத்தை நீங்கள் கையாண்டுக்க வேணும். ஒன்று வந்து உங்கள் ஸ்பீடுக்கு நீங்கள் உங்களோட டைமிங் நமக்கு செட் ஆகலை, எனக்கு வந்து இந்த நேரத்தில் என்னால் படிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற டிஆர்பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிஆர்பி பதினஞ்சில் ஜாயின் பண்ண ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிஆர்பியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கால்ஃபர் பண்ணார், இதெல்லாமே வந்து இன்டர்வியூ பேசிஸில் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் அப்படிங்கிறத கால்ஃபர் பண்ண வச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் டிஆர்பி இருக்கட்டும், பிஜி டிஆர்பி, இன்ஜினியரிங் டிஆர்பி, இதெல்லாம் இந்த மாதிரியான இப்போ எக்ஸாம் நடத்துகிறதுனால ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. ஒன்று என்னென்னா உங்களால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நேரம் இருக்குது, இல்லை என்னால் வந்து முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் கோச்சிங் சென்டர் போக வேண்டியதில்லை. ஏன்னா உங்கள் ஸ்பீடுக்கு உங்களோட லெவல், அதாவது வந்து க ஃபாஸ்ட் லெவலாக, ஸ்லோ லெவலாக, மிடில் லெவலாங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த ஸ்பீடில் ஓடுறீங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்பீடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் முடிச்சுக்கலாம். அட் the same time நீங்கள் உடனே இப்படி கேள்வி கேட்கலாம், சப்போஸ் வந்து இன்டர்வியூவாக மட்டுமே இருக்குது, எக்ஸாம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஸோ நமக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து அதை வந்து இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை அதை நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அது ரொம்ப உங்களுக்கு கன் கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் ரெண்டாவது என்னென்னா கோச்சிங் சென்டர் போயே ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு எப்படின்னா உங்கள் உங்கள் டைமிங் எல்லாமே ஸ்கெடியூல் படி இருக்குது, எல்லாமே எனக்கு சரியாக இருக்குது, என்னால் பண்ண முடியல, இதுக்குன்னு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா நிறைய பேர் வேலையை விட்டுட்டு படிக்கிறவங்களாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் கோச்சிங் சென்டர் போகிறதே எதுக்குன்னா என்னோடய வேலை மற்ற விஷயத்தை தாண்டி நான் என்னை கோச் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து சென்டர் போய் படிங்க. குரூப் ஸ்டடி வந்து பாசிபிள். ஆனால் இப்போ வந்து அது எப்படி பாசிபிள்ங்கிறத என்னால் விவரிக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே ஒரே நோக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து குரூப் ஸ்டடி கஷ்டம். அது இல்லாமல் நம்ம ஒரு வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம் என்னென்னா வந்து மார்க் டெஸ்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு process U G C NET examination, C S S R exam எழுதுகிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் போட்டிருக்கோம். இதையும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்கிறது உங்களுக்கான ஃபேஸ் வந்து நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அது வந்து என்டிஏ எக்ஸாமுக்கு போகும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஆக்சுவலாக வந்து ஆன்லைன் டெஸ்ட் எப்படி நடக்குதோ அதே மாதிரி நடக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மினிமம் வந்து நீங்கள் அதை ஒதுக்கி நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வீடியோஸ் போடுறோம். டிஆர்பியோட தற்போதைய தகவல் என்னென்னா இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு, சரியாக சொன்னால் இந்த டிசம்பர் இல்லாமல் ஜனவரி ஒரு இருபது தேதி இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் வந்து ரெக்ரூட்மெண்ட்டே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால தான் இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் கூட ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி notification கொடுங்க. ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி notification கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த விஷயத்தை யோசிக்க வைக்குது. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி notification கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோவில் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you so much for your support. Thank you.